காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட நாகலுத்து தெருப்பகுதியில் உள்ள திமுக பொதுக்குழு உறுப்பினர் SKP Srinivasan என்பவரின் கட்சி நிர்வாகி வீட்டில் இல்ல திருமண நிகழ்வில் மணமக்களை வாழ்த்த வேளாண்துறை அமைச்சர் MRK Panneerselvam வருகை தந்து மணமக்களை வாழ்த்தினார். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
இப்போ வந்து நீதிமன்றம் தண்டிச்சிருக்கு. உச்ச நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கிறது. பொய்யான செய்தி இப்போ வந்து பொய்யான செய்தி திருத்தி கூறுதல், இதுக்கு உச்சநீதிமன்றமே தண்டனை கொடுத்திருக்கிறது 10 லட்சம் ரூபாய். ஒரு பொய்யான செய்தியை வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்துடைய நேரத்தையும் வீணாக்கின்றார்கள். அதாவது வந்து வந்து இப்போ முதலமைச்சர் இப்போ இது இந்த சாதனையை மக்களுக்கு இப்போ உச்சநீதிமன்றமே அங்கீகாரம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அதனால அந்த அளவுக்கு அரசாங்கம் இப்போ வளர்ச்சியை வந்து இந்த 9% வந்து இப்போ வந்து 11% மேலாக வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கின்றோம். கடந்த ஆட்சி காலத்தில் கொரோனா காரணம் காட்டி இன்னும் 4 ஆண்டு காலம் முடக்கி போட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆக அவர்கள் பொய் செய்தியை நாட்டு மக்களே பரப்புகின்ற எடப்பாடிக்கு ஒரு சமத்து அடிதான் சொல்லுவோம். இந்த வழக்கு அவர்களாகவே வழக்கு தொடர்ந்து அவர்களாகவே இப்ப தண்டிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களாகவே இது வந்து இதுதான் பொய்யான செய்தியை பரப்புகின்ற எடப்பாடிக்கு ஒரு சமர்த்தியான.
பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு நமக்கு வந்து 50-50 கொடுத்துருக்காங்க. 4 ஆண்டுகாலம் வந்து நல்லது 50%மும் 50% ஏற்றத்தாழ்வு உள்ளவர்கள் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் எல்லாரும் உடனே பாராட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து அவங்களே 50-50 பாராட்டுறாங்க. ஒரு காலத்தை வந்து அரசை பற்றி குறை கூறியவர்கள் இதுதான் வளர்ச்சி, இதுதான் வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து எதிர்கருத்து உள்ளவர்கள், இப்போ எதிர்கருத்து உள்ளவர்கள்லாம் இப்போ வந்து இப்போ அவங்களே இப்போ மார்க்கு இந்த அரசுக்கு 50-50 போடுறாங்க. ஆக இப்போ அவங்க எதிர்கட்சியை சார்ந்த எங்களை எதிர்த்து வாக்கு நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் எங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் இப்போது அவங்களே 50-50 போடுறாங்க. இப்போ வந்து உச்ச நீதிமன்றமும் இப்போது இந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆக இந்த அரசுடைய வளர்ச்சியை இப்போ நாட்டு மக்கள் பயன்பெறுகின்றார்கள். நாட்டு மக்கள் பயன்பெறுகின்றார்கள். தொழிற்சாலைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல தொழிலாளர்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதிகமான ஊதியம் பெறுகின்றார்கள். அதிகமான வளர்ச்சியும் காட்டுகிறது. எந்த நிலையில் வளர்ச்சியை காட்டுகிறதோ அதே போல மக்களும் வளர்ச்சியாக வந்திருக்கிறார்கள்.
எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் ஒண்ணு ஒண்ணா உடஞ்சிட்டே வருது, விலகிட்டே வராங்க. நம்மளோட கூட்டணி இன்னும் பலம் பெற்றுட்டே இருக்கு.
ஆமா, அதான் நான் சாதனை.
அதான் முதலமைச்சருடைய சாதனை. அதை ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியில் இருக்கும் போதும் நாங்கள் 10 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருந்த முதல்வர் இப்போ ஆட்சியை பொறுப்பாக ஏற்பட்டு முதலமைச்சராக இருந்து பொறுப்பேற்றும் அவர் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போது உடனடியாக மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் செய்து உடனடியாக மக்களை சந்திக்கின்ற முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த காப்பீடு, விவசாய காப்பீடு திட்ட தொகையை வந்து வழங்கல, அதை பத்தினா கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பேசல. ஆனா இன்னைக்கு தமிழக முதலமைச்சர்
விவசாயிகள் ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி வந்து விவசாயம் சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இப்ப பாராட்டுகிறார்கள். விவசாயிகள் அவங்களுடைய ஆட்சி காலத்துல விவசாயிகள் ரோட்டில் மறியல் பண்ணார்கள், உணவு பங்க பண்ணார்கள். அது போராட்டத்தையே வாழ்ந்தார்கள் விவசாயிகள். ஆனா இப்ப வந்து விவசாயிகளுக்கு எந்தவித போராட்டம் இல்லாமலே அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் விவசாயி எடப்பாடி அறிக்கை விடுறார், விவசாயத்தை பத்தி தெரியாது என்று. விவசாயத்தை தெரிஞ்ச எடப்பாடி விவசாயிக்கு என்ன செய்தார்? ஆனா விவசாயம் தெரியாதுன்னு சொன்ன மு.க. ஸ்டாலின், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நல்லா செய்தார் என்பது விவசாயிக்கு தெரியும். அதான் விவசாயிகள் எந்த ரோட்டில் நின்று போராடக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் முதலமைச்சர் ஒவ்வொரு பாதிப்பு ஏற்படும் போது நேரடியாக செல்கின்றார்கள். மழை வெள்ளம் பாதித்தாலும் நேரடியாக களத்தில் நிற்கிறார்கள். அந்த விவசாயிகளுடைய உணர்வை புரிந்து கூட உடனடியாக அதை நிவர்த்தி செய்கின்றார்கள். அதான்
அன்புமணியோட பயணம் எப்படி இருக்கு? நடைப்பயணம், பிரச்சார பயணம் மேற்கொள்வது.
அதை மீட்க போறாங்க, மீட்பு பயணம்னு சொல்றாங்க. அது நீங்க தான் சொல்லணும், எதை மீட்கிறாங்கன்னு தெரியல. எதுக்காக எந்த லட்சியத்துக்காக போராடுறாங்கன்னு அவங்களுக்கு உங்களுக்கு தான் மக்களுக்கே தெரியும் எந்த லட்சியம். இப்ப அவங்களுக்குள்ளே லட்சியத்தையா மீட்க போறாங்களா? அவங்க கட்சியை மீட்கிறதுக்கு அவர் முயற்சி எடுக்கிறார். அதுதான்.